Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்கிட்ட நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் செய்து மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயம் தாங்க. முதலாவது விஷயம், நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நீங்கள் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக செயல்படுத்துறதுக்கு மன உறுதி வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. வேறு குறுக்கு வழி எதுவுமே யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் ஏகாதசி திருநாள் இன்றைய தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று இன்றைய தினம் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். எனவே ராசி அதிபதி குரு பகவானின் இந்த மூன்று பார்வை மிகச்சிறப்பான யோகத்தை தருங்க. மேலும் சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. அங்கு ஐந்தாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள். மேலும் ஒன்பது குடையவன் தனது சொந்த வீட்டை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடமும் வலுவாக இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து சூப்பரான கிரக அமைப்பா இருக்கிறதுனால இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான வகையிலும் மிக மிக சிறப்பான நல்ல நன்மைகளை நடைபெறும் நண்பர்களே. நீங்கள் வந்து பயத்தை மட்டும் மனசுல வச்சுக்க கூடாது. இப்படி பயத்தை மட்டும் விட்டு வச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மனசுல தன்னம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க இயல்பாகவே. அதை கண்டிப்பாக நீங்க இன்னும் அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க பண வரவுகளில் இருக்கிற இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாத்தையுமே நீங்க தகர்த்தெறிந்து பண வரவுகளை பெருக்கிக் கொள்வீங்க. அதை அதற்கான முயற்சிகள் சிறப்பாக இப்பொழுது உங்களுக்கு கை கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. மிகப்பெரிய நல்ல ஆர்வம் மாணவர்களுக்கு கல்வியில் ஏற்படும். எந்த தேர்வு எழுதினாலும் சரி, நீங்க பயப்படாம சிறப்பாக எழுதி அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பிறருக்காக நீங்கள் பொறுப்பு சொல்லி யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான தொகை வந்து இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க ப்ரெஷருக்கு எதிராக நீங்கள் புன்னகை தான் சிறந்த மருந்தாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ உங்களுக்கு அலுவலக பணி ஏதாவது ப்ரெஷர் இருந்ததுன்னா கண்டிப்பாக புன்னகைத்துக் கொண்டு நீங்கள் உங்களது ப்ரெஷரை குறைத்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் காரணமாக சில பொருளாதார நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகள் மூலம் சில பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு உறவினர் வீட்டுக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது அப்படின்னா அங்கு உங்களுக்கு நல்ல மறக்க முடியாத அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடாதீர்கள் நண்பர்களே. உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த காரணமும் இல்லாமல் நீங்க சில பேர்த்திட்ட ஃபோன் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. புதுசா இடம் வாங்கி போடக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அப்படிப்பட்ட முயற்சிகள், இடம் வாங்குறது, ஏதாவது காலி நிலம் வாங்குறது போன்ற முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றிகளை பெறும். எனவே வீடு கட்டுவதற்கான அடித்தளமான இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு எந்த விதமான சூழலிலும் பயமே தேவையில்லைங்க. சிறப்பான கல்வி முன்னேற்றம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நுட்பமான சில விஷயங்களை நீங்கள் அலுவலக பணிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கு. நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் உங்க அலுவலக பணிகளை நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். எனவே அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அதனால தன லாபங்கள் உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையப்பெறுது. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வியாபாரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்பாடுகளை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் தேவையில்லாமல் சில பேர்த்திட்ட ஃபோன் பண்ணிட்டு பேசிக்கிட்டு வளவளன்னு பேசிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக உங்களது குடும்பத்திற்கும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் பேசி சிரித்து மகிழ நீங்கள் நேரத்தை ஒதுக்குவது நல்லது நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தேடி வர நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல தோன்றுனா அது அப்படின்னா அதை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால கண்டிப்பாக உங்களுக்கு சோர்வு தான் அதிகரிக்கும். உங்க செயல்பாடுகளில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆனாலும் உங்களது அலுவலக பணிகளில் பணிபுரியக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரிய வெற்றிகளும் இன்றைய தினம் நல்லாவே இருக்கு நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உறவினர்கள் கூட சேர்ந்து எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால நீங்க சந்தோஷப்படுவீங்க. குழந்தைகளுடைய விருப்பங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து அவர்களை குதூகலப்படுத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே உங்களது குழந்தைகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக உங்கள் மூலமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் விருப்பங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றுவீங்க. எல்லா காரியங்களையும் முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கும் காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேகம் தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படணும். கால்நடைகள் யாராவது வச்சிருக்கீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே கால்நடை சம்பந்தப்பட்ட துறைகள் சிறக்கும். சில நுட்பமான விஷயங்களை இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தருங்க. வியாபாரத்துல கொஞ்சம் கொஞ்சம் திடீர்னு சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. விவேகமாக செலவு செலவு பண்ணுங்க, விவேகமாக செயல்படுங்க. எல்லா காரியங்களும் விவேகமா இருக்கிறது உங்களுக்கு வேகம் தேவையில்லை, விவேகம் தேவை என்பதை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் வெற்றிகள் நிச்சயங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.